ஹலோ மக்களே, தயவு செஞ்சு இந்த ஒரு தப்பை மட்டும் தெரிஞ்சும் பண்ணிடாதீங்க. விசா ரிஜெக்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் டோட்டலாக உங்களை 5 வருஷத்துக்கு பேன் பண்ணிடுவாங்க. ஆமாங்க, நம்முடைய ஒன் ஆஃப் the subscriber நம்மகிட்ட ஷேர் பண்ண விஷயம்தான். ஸோ அயர்லாண்டுக்கு அவர் ஒரு சில டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணியிருக்காரு. தெரிஞ்சு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு ஃபேக் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சப்மிட் பண்ணியிருக்காரு. அவருடைய விசா அப்ளிகேஷன் கோத்ரூ பண்ண ஆஃபீஸரு அவர் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எக்ஸாக்டாக அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பண்ணதில் அந்த கம்பெனி வந்து சிங்கிள் பர்சன் லிமிடெட் கம்பெனி, அதாவது ஒன் மேன் மட்டும் ரன் பண்ணக்கூடிய கம்பெனிங்கிறது மட்டும் இல்லாமல் அது வந்து பெரிய லெவலில் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகலை, கவர்மெண்ட்டில் நிறையா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதனால இதை ஃபேக் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து அவருடைய டோட்டல் கேரியரே வந்து இங்கே அயர்லாண்டில் வந்து 5 வருஷத்துக்கு முடங்கிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ட்ராவல் ஹிஸ்ட்ரியில் இது ஒரு பெரிய பிளாக் மார்க்காக இருக்க போகுது.
Oh my God!
so அதனால் உங்களை நிறைய பேர் உங்களுடைய கேரியர் கேப்பை ஃபில்அப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ரிலேஷனோ இல்லாட்டி எங்கேயாவது நம்ம வந்து அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி சில தவறுகள் பண்ணுவோம். ஸோ தயவு செஞ்சு இந்த தவறுகள் பண்ணாதீங்க. ஸோ இதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு, அதாவது கம்மிங் சாட்டர்டே வரக்கூடிய லைவில் குமார் ஐயனா உங்களோட டீட்டெயில்டாக ஆன்சர் பண்ண போகிறேன். ஸோ ஸ்டே டியூன்ட். மறக்காமல் நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் விசா அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நாளைக்கு லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் விசா அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. ஸோ அதில் ரிலேட்டடான டாபிக்ஸில் நிறைய ஆன்சர் பண்ண போகிறேன். Bye, love you all, take care.